அங்கன்வாடி மையத்திலேருந்து ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது எங்கேருந்து வெளியிட்டிருக்காங்க, எந்த மாதிரி வேக்கன்சி அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். அதாவது ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டம் தூத்துக்குடி மாவட்ட திட்ட அலுவலக கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள பதிமூணு வட்டாரங்களில் உள்ள குழந்தை மையங்களில் காலியாக உள்ள எண்பத்தி எட்டு அங்கன்வாடி பணியாளர்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு நாற்பத்தி நாலு அங்கன்வாடி உதவியாளர்களின் பதிமூணு வட்டாரங்கள் நியமனம் செய்யப்பட அங்கன்வாடி பணியாளர் மற்றும் உதவியாளர் வந்து விவரம் மாவட்ட திட்ட அலுவலகத்திலும் அந்தந்த வட்டார குழந்தை வளர்ச்சி திட்ட இடத்துல வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்களோட வெப்சைட் லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் வேணால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து விண்ணப்பங்கள் வந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருந்து இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை வந்து காலி பணியிடங்களுக்கான பத்து வேலை நாட்களுக்குள், இந்த பத்து நாட்களுக்குள்ள வந்து நீங்கள் வந்து அரசு விடுமுறை நீங்களாக விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தொகுப்பூதிய விவரம், அதாவது ஊதிய விவரம் அப்படின்னு பார்த்த வரைக்கும் தொகுப்பூதிய விவ மாதம் வந்து ஒன்றுக்கு அங்கன்வாடி பணியாளருக்கு வந்து ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாயும், அங்கன்வாடி பணியாளர் குறு அங்கன்வாடி பணியாளருக்கு ஐயாயிரத்தி எழுநூறும், அங்கன்வாடி உதவியாளருக்கு வந்து நாலாயிரத்தி நூறும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. பன்னிரெண்டு மாத காலத்துக்கு பின்னால் வழங்கப்படும் சிறப்பு காலமுறை ஊதியம் மாதம் ஒன்றுக்கு வந்து ஏழாயிரத்தி எழுநூறுல இருந்து இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு என்ற விகிதமும், குறு அங்கன்வாடி பணியாளர் அவங்களுக்கு வந்து ஐயாயிரத்தி எழுநூறுலேருந்து பதினெட்டாயிரம் வரையும், அதுக்கப்புறம் அங்கன்வாடி உதவியாளருக்கு வந்து நாலாயிரத்தி நூறுலேருந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு என்ற விகிதத்திலும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பொருள் கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கன்வாடி பணியாளருக்கு வந்து நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சிருந்தா போதும், அங்கன்வாடி உதவியாளருக்கு வந்து நீங்கள் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தமிழ் வந்து உங்களுக்கு சரளமாக எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஏஜ் குவாலிஃபிகேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இருபத்தி அஞ்சு முதல், அதாவது அங்கன்வாடி பணியாளருக்கு வந்து இருபத்தி அஞ்சு முதல் முப்பத்தி அஞ்சு வயசு வரை இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கன்வாடி உதவியாளருக்கு வந்து இருபது வயது முதல் நாற்பது வயசு வரை இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து விதவைகள், ஆதரவற்ற பெண்கள், எஸ்சி எஸ்டி வகுப்பினர் மட்டும் இருபத்தி ஐந்து முதல் நாற்பது வயது வரை இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து உதவியாளருக்கு வந்து விதவைகள், ஆதரவற்ற பெண்கள், எஸ்சி எஸ்டி வகுப்பினர் வந்து இருபது முதல் நாற்பத்தி ஐந்து வயது வரை இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு இங்கே வந்து இருபத்தைந்து வயது முதல் முப்பத்தி எட்டு வரைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சைடு உதவியாளர்கள் வந்து மா மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து இருபது வயது முதல் நாற்பத்தி மூணு வயசு வரை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தூர சுற்றளவு, அதாவது எவ்வளோ தூரத்தில் இருக்கணும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு டைம் வந்து ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் உள்ளே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து காலி பணியிடங்களில் விண்ணப்பிக்கும் போது உரிய விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து காலி பணியிட குழந்தை மையம் அமைந்துள்ள வட்டார குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்தில் மட்டுமே சமர்க்க சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்ன சான்றிதழ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மாற்று சான்றிதழ், டென்த்து சர்டிஃபிகேட்டு, டுவெல்த்து சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, சாதி சான்றிதழ், வாக்காளர் அடையாள அட்டை, இது எல்லாமே இருக்கணும். செல்ஃப் அட்டஸ்டட் காப்பியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எந்த அங்கன்வாடி மையம், அதாவது வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் எங்கே, அதுக்கப்புறம் அங்கன்வாடி மையத்தோட நம்பர் கொடுத்துருக்காங்க, அங்கன்வாடி மையத்தோட பெயர் கொடுத்துருக்காங்க, இன சுழற்சியின்படி வகுப்பு எந்தெந்த சென்டரில் வந்து எந்தெந்த கம்யூனிட்டி வைஸ் வந்து வேக்கன்சி இருக்குது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு டைம் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. முன்னுரிமையை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த சென்டரில் வந்து யார் யாருக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் ஒரு டைம் வந்து நீங்கள் வந்து ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதாவது குறைஞ்சது இதில் வந்து நமக்கு எத்தனை சென்டர் கொடுத்துருக்காங்க, வட்டாரம், அந்த வட்டாரம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா எக்கச்சக்கம் இருக்குது. அதாவது எண்பத்தி எட்டு மேலே மென்ஷன் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. எண்பத்தி எட்டு, அதில் ஒரு நாற்பத்தி நாலு பணியாளர் மற்றும் நாற்பத்தி நாலு உதவியாளர். சென்டரை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி நாலு சென்டர் வைஸ் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் எந்தெந்த சென்டருக்கு அனுப்புகிறீங்களோ அந்த சென்டரோட கோடு நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் அங்கன்வாடி மையத்தோட பெயர் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இன சுழற்சியின்படி வகுப்பு நீங்கள் என்ன கம்யூனிட்டி அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. முன்னுரிமையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. இது மாதிரி அடுத்து ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்றத வந்து நம்ம கமெண்டில் தெரியப்படுத்துங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்டான வேக்கன்சியும் கண்டிப்பாக வெளியிடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thank you friends.